என் தங்கமே, இன்னும் ஒரே நாள்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகம் உன்னை திரும்பி பார்க்காமல் சென்றுவிடும். என் பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கானது என்று நம்பினால் மட்டும் என் வார்த்தைகளை கேள். இல்லை என்றால் என் பிள்ளை அதனை நீ விட்டுவிடலாம். ஒரு நாள் என்று நான் சொல்வதற்கு இந்த காலக்கெடுவிற்கு என்ன காரணம்? என் பிள்ளையே, நாளைய தினம் 31/12/2024 இந்த வருடம் முடிந்து புதிய வருடம் பிறக்கப் போகின்ற அந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகமும் காணாமல் போய்விடும். புதிய வாழ்க்கையை என் பிள்ளை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கப் போகின்ற இந்த துரோகம் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இல்லை என்பதைத்தான் அம்மா உறுதிப்படுத்துகின்றேன். எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எதற்காகவும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் மனதில் கொண்டு இவர்கள் ஆடிய ஆட்டங்கள் உன்னை எந்த அளவிற்கு பாதித்தது என்பதனை நினைவில் கொண்டு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி நீ செய்யக்கூடிய உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்ய போகின்ற நாள் உனக்கு வந்துவிட்டது என்று சொல்கின்றேன். வருட பிறப்பில் என் குழந்தை எதுவுமே பெரிதாக இல்லை என்கின்ற ஒரு மனநிலையோடு, கஷ்டம் எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை என்கின்ற எண்ணத்தோடு நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை நீ பெறத் தொடங்கி விடுவாய். உன்னிடத்திலிருந்து பறித்தது, உன் கைகளிலிருந்து உனக்கே தெரியாமல் எடுத்துச் சென்றது என்று இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் நீ சந்தித்திருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்லவில்லை. இந்த கஷ்டங்களோடு நாம் இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் விதி இல்லை என்று உன்னிடத்தில் சொல்கின்றது. எதுவாக இருந்தாலும் தைரியமாகவும் துணிச்சலோடும் இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. இப்படி எல்லா விஷயங்களையும் யாருடைய ஆலோசனைகளும் இல்லாமல் உனக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை ஏதோ ஒரு சரியான திசையை நோக்கி சரியான பாதையில் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய் என்றுதானே அர்த்தம்.
உன்னுடைய இந்த சரியான திசை இனி உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தீர்த்து கொடுக்கும். சுற்றி இருக்கின்ற போலியான முகங்களை உனக்கு தானாகவே அடையாளம் காண்பித்து கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒருவன் அடிபடுகிறான் என்றால் அதற்காக வருந்தக்கூடாது. அடிபட்ட இடத்திலேயே விழுந்து கிடந்தால்தான் அதற்காக வருத்தப்பட வேண்டும். எந்த நிலையிலும் என்னால் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கண்ணீர் சிந்தி நிற்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சரியான பாடத்தை கற்றுத்தரத்தான் செய்திருக்கின்றது. இனிமேலும் இதுவெல்லாம் இப்படித்தான் நடக்குமோ, இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படித்தான் மாறிவிடுமோ என்கின்ற ஒரு மனப்பக்குவம் உனக்கு முன்கூட்டியே வந்து விடுகின்றது. இதை செய்தால் நாளை இது நடக்கும், இப்படி செய்தால் நாளை அது நமக்கு இப்படியாக திரும்பி வரும் என்பது போன்ற ஒரு மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த பக்குவத்தோடே நான் சொல்வதையெல்லாம் செய்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ பெற்றிடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலும் உனக்கானது என்ற ஒன்று அங்கே தெளிவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கிறதே என்று வருத்தப்பட்ட உனக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நிலையிலும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை கைவிடாது உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்பது தெரிந்துவிட்ட பிறகும் கூட எந்த ஒரு தவறையும் தெரிந்தே நீ செய்துவிடக்கூடாது. தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தெரிந்தே ஒரு விஷயத்திற்குள் தலையிடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? அப்படித்தான் இன்றும் நிறைய வித்தியாசங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. துரோகம் மிகவும் எளிமையான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. துரோகத்தை செய்வதை கூட இப்பொழுதெல்லாம் யாரும் குற்ற உணர்ச்சியாக எடுத்துக்கொள்வதில்லை. நான் அப்படித்தான் செய்வேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த அளவிற்கு குணங்களில் மாற்றங்கள் வந்துவிட்டது இந்த துரோகத்தினால். இனியும் இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதனை வேறறுத்து விட வேண்டும். உன்னை சுற்றி இருந்து உனக்கு கொடுத்த துன்பங்களையும் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளையும் இனி இல்லை என்று சொல்லி என் பிள்ளை உன் வாழ்க்கையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். அதற்காக நீ தேர்ந்தெடுத்திருக்கின்ற நாள்தான் வருடத்தின் பிறப்பு. என் குழந்தையை, இந்த நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற வண்ணம் இருக்கக்கூடாது. ஒருபோதும் இது போன்ற விஷயங்களுக்காக இனிமேல் அடம் பிடிக்கவே கூடாது. பொறாமைப்படக்கூடாது என்று உன் அப்பன் சொல்கிறேனே, அதற்கு என்ன காரணம் உனக்கு புரிகின்றதா? ஒருவரை பார்த்து பொறாமை வரும் பொழுது அவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த எண்ணத்தினால் இவர்கள் அவர்கள் எதிர்நோக்குகின்ற விஷயங்களை விடுத்து இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதற்கு முக்கியத்துவத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் என்பதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் அப்படி சொல்கின்றேன். பொறாமை எண்ணங்களோடு அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே அந்த வாழ்க்கையோடு உனக்கிருக்கின்ற கஷ்டங்களோடு காணாமல் கரைந்து போகட்டும். நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எதை வெறுத்தாலும் சரி, கடைசியாக நடக்கப் போவது என்னவோ உன் வாழ்க்கையின் விதியின்படிதான். அதனால் எதையுமே வாழ்க்கையின் அனுபவத்தோடு எதிர்கொண்டு சுற்றி இருக்கின்ற துரோகங்களை வேறறுத்து எப்பொழுதும் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழ நீ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய தொடங்கிவிடு. நேரம் குறைவாக இருக்கின்றது. வாழ்க்கை எப்பொழுதுமே போராடி கொண்டிருப்பதும் போட்டிகளும் பொறாமைகளும் இருப்பதும் யார் முதலில் யார் அடுத்தது என்பதுதான் இங்கு கேள்வியே தவிர, என் குழந்தையே நீ எதனை செய்தாய் எதை விட்டாய் என்பது எல்லாம் இங்கு கேள்வியாக இருக்காது. அதனால் உன்னுடைய பதிலை தெளிவாக தருவதற்கு நீ உன்னாலான முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிரு. கருப்பன் நினைத்து விட்டால் நடத்த முடியாதது எதுவும் இல்லை. கருப்பன் ஒரு முறை சிந்தித்து விட்டால் இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு ஒரு நொடி தேவையில்லை, சட்டென்று முடிந்துவிடும். ஆனாலும் நீ இத்தனை காலமும் அனுபவித்திருக்கின்றாயல்லவா? இத்தனை காலமும் நீ பெற்றிருக்கின்றாயல்லவா? இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நான் ஓர் விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது நீ இதைவிட அதிகமான ஒரு விஷயத்தை பெறுவதற்கான தகுதியை பெற்றுவிட்டாய் என்பதைத்தான் உன் அப்பன் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் போல உன் அப்பனின் துணை கொண்டு அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நீ விரட்டி அடித்து விட்டால் அதுவே போதும். இந்த துரோகம் தானாகத்தான் அழிய வேண்டும். அதற்கான நேரத்தை தான் நான் உருவாக்கி இருக்கின்றேன். ஒருவேளை அப்படி இல்லாமல் அவரவர் வேலைகளுக்கும் அவரவர்களினுடைய கஷ்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டே இருப்பார்களானால் காலம் முழுவதும் அவர்கள் இப்படியே வாழ்ந்திருக்க வேண்டிய நிலை அவர்களுக்கு நிச்சயமாக வந்துவிடும். எல்லா காலகட்டத்தையும் கடந்து, எல்லா நேரத்தையும் கடந்து அவர்களினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அவர்களின் கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து நீ நினைத்ததை விட சிறப்பான அனுபவங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. கருப்பன் உத்தரவை மீறி யாரும் இங்கு எதையும் ஒரு அணு கூட அசைத்து விட முடியாது. நினைக்கலாம், நாம் மற்றவர்களை அழிக்கலாம் என்று எண்ணலாம். ஆனால் அது முடியாத காரியம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென இத்தனை காலமும் அதிகப்படியான கவலைகளுக்கு காரணமாக இருந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு துரோகம். இந்த துரோகி ஒரு நாள் கூட உன்னை பற்றி யோசித்தது கிடையாது. இதை இப்படி செய்கிறோமே, உன் வாழ்க்கையில் இந்த கஷ்டங்களை கொடுக்கிறோமே என்று ஒரு நாளும் எண்ணியது கிடையாது. மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைக்கு ஆளாக்க மட்டும்தான் அது நினைத்திருந்தது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஒவ்வொரு நாளும் இதை நினைத்து அழ வேண்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நீ சந்தோஷமாக இருந்திடவே கூடாது என்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். அதிகப்படியான பணத்தை விரயம் செய்துதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, மன நிம்மதியை கெடுக்க வேண்டும். செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நடக்காது என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் வேரூன்றி கொடுக்க வேண்டும். நீயே வெற்றி பெறுகின்ற மனநிலைக்கு சென்றால் கூட அது உனக்கு கிடைக்காது என்பதனை உன் மனதில் ஆணித்தரமாக பதிய வைக்க வேண்டும். இதையெல்லாம் தான் அவர்களினுடைய வேலையாக செய்து கொண்டிருந்தார்கள். இந்த துரோகம் அழிந்து விட்டது. நிச்சயமாக வருட பிறப்பினுடைய முதலாவது நாளில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான வெளிச்சங்களோடு வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எப்பொழுதுமே எந்த நேரத்திலுமே வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்காமல் வந்தது கிடையாது. தான் ஆசைப்பட்டதை எல்லாம் பெறாமல் சென்றது கிடையாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் ஒரு சில தடுமாற்றங்கள் அதில் வருகிறது என்றால் ஏதோ ஒரு விஷயம் அதிலிருந்து நடக்கும் பொழுது நமக்கு மட்டும் இந்த வாழ்க்கை எதனால் இப்படியெல்லாம் கொடுக்கிறது என்கின்ற எண்ணம் வந்துவிடும். நான் நினைத்தால் நடக்காதது என்று எதுவும் இல்லை என்று நெஞ்சை நிமிர்த்தி சொன்ன என் குழந்தைக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் கிடைக்க உன் துரோகத்தை வேரறுத்து உன் வாழ்க்கையின் வெற்றியை நிலைநாட்ட இந்த கருப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டான் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் நீ நினைத்ததையெல்லாம் உனக்கு கொண்டு வர தயாராகிவிட்டேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் உன் வசமாக்க நான் துணிந்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் கருப்பன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக அதி அற்புதத்தை நடத்தும் என்பதனை நம்பி நீ நல்லபடியாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு. என்றும் உனக்கு நன்மைதான். இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். இடையில் வந்தவர்கள் வரட்டும், போனவர்கள் செல்லட்டும், எதையும் பெரிதாக கண்டு கொள்ளாதே. அவரவர் செய்கின்ற விஷயங்களுக்கான தண்டனையை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். அதுவும் சாதாரணமாக அல்ல. தெய்வத்திடமிருந்து கொடூரமான முறையில் அவர்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பலன்களாக அதை பெறுவார்கள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். கருப்பன் நினைத்து விட்டால் அங்கே அனைத்துமே சாத்தியம். இந்த கருப்பன் செய்து முடிக்க நினைத்து விட்டால் எல்லாமே இங்கு வெற்றிதான். இனி இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை உறுதி செய்து என்றும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரத்தை உறுதி செய்து இனி ஒருபொழுதும் நான் உன்னோடு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்துவேன் என்று உறுதிமொழி ஏற்று என் பிள்ளை நீ செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே யாராவது ஒருவரை பொறுப்பெடுத்து அதன் பிறகுதான் நீ எதையும் செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக நினைத்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த துரோகத்தினால் நடந்தது. துரோகம் அழியும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதை நடத்த இந்த கந்தன் வருகின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.